இன்று நாம பார்க்க போறது ஓட்டர் ஐடி கார்டை ஆன்லைன்ல எப்படி டவுன்லோட் பண்றது என்பதுதான். அதுக்காக முதல்ல நீங்க பிளே ஸ்டோருக்கு போனாலே போதும். ஓட்டர் ஹெல்ப்லைன்னு ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கறாங்க. அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ல ஒரு யூனிக் ஃபீச்சர் இருக்கு. அதாவது உங்ககிட்ட ஓட்டர் ஐடி டீடைல்ஸ் எதுவும் இல்லைனாலும் நீங்க உங்க ஓட்டர் ஐடியை டவுன்லோட் பண்ண முடியும். ஆப் ஃபர்ஸ்ட் டைம் ஓபன் பண்ணும்போது லாகின் பண்ண சொல்லும். அப்போ நீங்க உங்க மொபைல் நம்பர்னு என்டர் பண்ணணும். அப்போ ஒரு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணினா ஆப்புக்கு உள்ளே லாகின் ஆயிடுவீங்க. சில பேருக்கு இதுல எரர் வரும். ரீசன் என்னன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்றீங்க. அதுக்காக நியூ யூசர் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி உங்க பெயரை என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கணும். அப்புறம் ஆப்ல ஒரு ரெண்டு இல்ல டேட்டா ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஆனா இந்த வீடியோல நாம ஓட்டர் ஐடி கார்டின் இ காப்பி எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு பார்ப்போம். இபிஐசி கார்டு ஓட்டர் ஐடியும் எப்படி டவுன்லோட் பண்றது? டவுன்லோட் இ இபிஐசின்னு இருக்கும் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்போ மூணு மெத்தட்ஸ் வரும். மூணுமே ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்ண உதவும். ஒன், இபிஐசி நம்பர். உங்ககிட்ட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தா இதுலயே என்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல போட்டோ காப்பி இருந்தாலும் அதிலே நம்பர் இருக்கும். Two, reference number. உங்களால இபிஐசி நம்பர் கூட தெரியலனா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது கிடைக்கும் ரெஃபரன்ஸ் நம்பரை என்டர் பண்ணலாம். Three, search by details. இவையும் இல்லனா இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். இங்க நீங்க உங்க மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி சர்ச் பண்ணலாம். கியூஆர் கோடுல பார்கோட் ஸ்கேன் பண்ணலாம். இன்னா உங்க பெயர், முகவரி டீடைல்ஸ் என்டர் பண்ணி சர்ச் பண்ணலாம். டவுன்லோட் செய்வது எப்படி? நம்ம கிட்ட இபிஐசி நம்பர் இருக்கு. அதனால நாம முதல் ஆப்ஷனை தான் யூஸ் பண்ண போறோம். இபிஐசி நம்பர் என்டர் பண்ணுங்க. ஸ்டேட் செலக்ட் பண்ணுங்க. ஃபெச் டீடைல்ஸ் கிளிக் பண்ணுங்க. உங்க டீடைல்ஸ் எல்லாம் ஸ்கிரீன்ல ஷோ ஆகும். பின்னாடி ப்ரொசீட் கிளிக் பண்ணுங்க. உங்க ஓட்டர் ஐடிக்கு லிங்கட் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணணும். லிங்க் இல்லனா டவுன்லோட் செய்ய முடியாது. நாம வெரிஃபைன்னு கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓட்டர் ஐடி சக்சஸ்ஃபுல்லா டவுன்லோட் ஆகும். இது நமக்கு கிடைக்கிற புது பிவிசி கார்டு மாதிரி இ காப்பி. அதுல உங்க பெயர், ஓட்டர் ஐடி நம்பர், முகவரி, பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் எல்லாமே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதையெல்லாம் தேவையான இடத்துல பயன்படுத்தலாம். இது வேலிட் டாக்குமெண்டாவே கருதப்படுது. எலெக்ஷன்ல மத்ததான் செய்யும் போதும் இதை பயன்படுத்தலாம். இப்போ புதியா வரும் அந்த பிவிசி கார்டு இருக்கே, அதே கார்டோட ஒரு காப்பி உங்களுக்கும் கிடைச்சிரும். அதுல உங்க எல்லா தகவலும் மென்ஷன் பண்ணிருக்கும். உங்க பேர், voter I D number, address, part number, serial number எல்லாமே இங்க கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த கார்டை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கிட்டு எங்க வேணும்னாலும் அவசியம் இருந்தா யூஸ் பண்ணலாம். இது வேலிட் டாக்குமெண்ட் தான். எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போதும் இதையே யூஸ் பண்ணலாம். ஆனா உங்க ஓட்டர் ஐடிக்கு மொபைல் நம்பர் லிங்க் ஆகலன்னா அதுதான் லிங்க் பண்ணணும். அதுக்காக கரெக்ஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி எப்படி மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுவதுன்னு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அது இங்க வர இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்க. இப்ப கவர்மெண்ட் சைட்ல சார் என்ன எனிமரேஷன் ஃபார்ம்ஸ் சில ஸ்டேட்ஸ்ல ஃபில் பண்ண சொல்றாங்க. நீங்க அந்த ஸ்டேட்ஸ்ல இருந்தா எப்படி ஆன்லைன் ஆகும் ஆஃப்லைன் ஆகும் எனிமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுவதுன்னு இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேனலுக்கு புதியவராக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாம மறுபடியும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா சந்தோஷமாயிருங்க. Good bye and Jai Hind.